சார் கொஞ்சம் உள்ளே வந்துருங்க சார். இங்கே சார்.
ஆர்டர் கொடுக்க மாதிரி.
ஒரு நிமிஷம்.
சார், ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
அவங்க பேரண்ட்ஸ்.
உங்களுக்கு தான் வாழ்த்து சொல்லணும்.
One of the most intelligent boy.
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம்.
இன்னும் டிகிரி முடிக்கல, முடிக்க போறான்.
சார், அந்த ஆர்டர் கொடுங்க
நல்லா
சார். ஓகே.
இன்று இந்த கல்லூரிக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நாள். அது சிம்பிளாக ஜூபிலன் டேன்னு சொல்கிறோம். ஜூபிலன் டேன்னு சொன்னால் அர்த்தமே ஒரு வெற்றி நாள் என்று சொல்லி அர்த்தம். நாங்கள் வெற்றியாக நினைக்கிறது நம்மிடத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் நல்ல தரமான வேலைவாய்ப்பை பெற்று வெளியே செல்கிறது தான் எங்களுடைய வெற்றியாக நினைக்கிறோம். அந்த பிள்ளைகளுடைய லைஃப்லையும் படிப்புன்றதுக்கு அர்த்தமே அவன் நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்வது. இன்றைக்கு ஹைலி காம்படேட்டிவ் சொசைட்டி, அதில் வேலை வாய்ப்பு தான் மிக முக்கியமாக இருக்கும். அனைவருக்கும் பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரி சார்பாக அன்பு நிறைந்த மகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த கல்லூரிக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நாள். அது சிம்பிளாக ஜூபிலன் டேன்னு சொல்கிறோம். ஜூபிலன் டேன்னு சொன்னால் அர்த்தமே ஒரு வெற்றி நாள் என்று சொல்லி அர்த்தம். நாங்கள் வெற்றியாக நினைக்கிறது நம்மிடத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் நல்ல தரமான வேலைவாய்ப்பை பெற்று வெளியே செல்கிறது தான் எங்களுடைய வெற்றியாக நினைக்கிறோம். அந்த பிள்ளைகளுடைய லைஃப்லையும் படிப்புன்றதுக்கு அர்த்தமே அவன் நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்வது. இன்றைக்கு ஹைலி காம்படேட்டிவ் சொசைட்டி, அதில் வேலை வாய்ப்பு தான் மிக முக்கியமாக இருக்கும்.
வேலைவாய்ப்பின்மை இன்னைக்கு இந்தியா முழுவதும் வாட்டுகிறது. இளைஞர்களுடைய அந்த ரேஞ்சில் உள்ளதில் மோர் தென் 60% பீப்புளுக்கு சரியான வேலைவாய்ப்பு இல்லை. இந்த காலகட்டத்தில் எங்களிடத்தில் சேரக்கூடிய எந்த மாணவனானாலும், எங்கள் பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரி மட்டுமல்ல, ஸ்காட் பொறியியல் கல்லூரி, மதர் தெரசா பொறியியல் கல்லூரியிலும் எங்களுடைய குரூப்பில் 100% பிளேஸ்மெண்ட், 100% வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுத்துருக்குறோம். ஒரு சில மாணவர்கள் ஆண்டர்பிரனர்ஸாக மாறி இருக்கிறாங்க. இந்த கல்லூரியிலேயே 6 ஸ்டார்ட் அப் கம்பெனிஸை மாணவர்கள் ஸ்டார்ட் பண்ணி நடத்துகிறாங்க. இந்த வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு ஸ்தாபனமாக இயங்குகிறது. அதில் நாங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறோம், முழுமையாக வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். கழிந்த ஒரு 3-4 ஆண்டுகளாக 100% பிளேஸ்மெண்ட் தான் எங்களுடைய இது. அதில் பேக்கேஜை கூட்டக்கூடிய பணியை தான் நாங்கள் செய்துட்டு வரோம். ஒவ்வொரு ஆண்டும் அதில் வேலைவாய்ப்பு பெறுவது மட்டும் முக்கியமல்ல, ஹையர் பிளேஸ்மெண்ட், சிறந்த ஊதியத்தில் சம்பளத்தில் அவங்க பிளேஸ் ஆகணும் என்கிற லட்சியத்தோட எங்களுடைய பிரின்சிபால்ஸ் அல்லது மற்ற faculties, placement directors, admission directors எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரே நோக்கத்தோடு செயல்படுறதுனால வெற்றி அடைகிறோம். இந்த விழாவை தான் இன்றைக்கு நாங்கள் ஒரு ஜூபிலன் டேன்னு சொல்லி கொண்டாடுகிறோம். இது குறித்தான விவரங்களை நான் கொஞ்சம் சொல்கிறேன். இந்த ஜூபிலன்ட் தின விழாவில் 2023-24 கல்வியாண்டின் இறுதி ஆண்டில் படிக்கும் மாணவ மாணவியருக்கு மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் உடைய பன்னாட்டு நிறுவனங்களில் அதிக சம்பளத்துடன் 714 வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. This year இந்த ஸ்தாபனங்கள் பெற்றுக்கொண்ட அவார்டுகளை குறித்து சொல்கிறேன். அதில் ஒன்று மிக முக்கியமானது இந்த வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுக்கிறது தான். அது NIRF innovation ரேங்க்னு சொல்லி நேஷ்னல் லெவலில் ஒரு ரேங்கிங் பண்ணுவாங்க. ஒரு 15,000 கல்லூரி பக்கத்தில் இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க. அது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, இன்ஜினியரிங் எல்லாம் சேர்ந்து அந்த கல்லூரிகளில் 51வதுலேருந்து 100 வரைக்கும் உள்ளதை ஒரு பேண்ட், ஒரு ரேங்க் எடுக்கிறாங்க. அந்த 51லேருந்து 100 வரைக்கும் உள்ள பேண்டில் நம்முடைய பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரி, எங்களுடைய ஸ்காட் நிறுவனத்தில் உள்ள மற்ற ஸ்காட் பொறியியல் கல்லூரி, மதர் தெரசா பொறியியல் கல்லூரியும் மூணுமே அடங்குது. முக்கியமாக இன்றைக்கு இந்த இது வந்து NIRF ranking தான் டாப் ரேங்கிங் லிஸ்ட். அடுத்தது AICTE, All India Council for Technical Education சொல்லுவோம். அந்த கல்லூரியினுடைய இன்னோவேஷன் கவுன்சில் ஒரு சர்வே எடுத்து ஹையஸ்ட் 4 ஸ்டார் ரேட்டிங்னு சொல்லி ஒன்று வச்சுருக்கிறாங்க. 4 நட்சத்திர அந்தஸ்து கொடுக்கப்படக்கூடிய நிறுவனங்கள் ஆல் இந்தியா லெவலில். அதில் வந்து இந்த நம்ம எங்களுடைய பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியும் இந்த 4 ஸ்டார் ரேங்கிங்கில் செலக்ட் பண்ணப்பட்டுள்ளது. இந்திய அளவில் காம்படிஷன் சக்சஸ் அண்ட் CSIR நிறுவனம் நடத்திய சர்வேயில் இந்தியாவில் மிக பிரசித்தி பெற்ற பொறியியல் கல்லூரிகள் என்று சொல்லி எடுக்கப்பட்ட நிறுவனங்களில் எஃப்எக்ஸ் பொறியியல் கல்லூரியும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. கிரானிக்கல் நிறுவனம் எடுத்த சர்வேயில் தென்னிந்தியாவில் ஏ கிரேடு பெற்ற சிறந்த கல்லூரி என்ற அந்தஸ்து எஃப்எக்ஸ் பொறியியல் கல்லூரிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. கரியர் 360 என்ற நிறுவனம் நடத்திய அந்த சர்வேயில் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதில் AAA+, அதாவது AAA+ என்ற விருது எஃப்எக்ஸ் கல்லூரிக்கு கிடைத்திருக்குது. பிறகு மற்றும் அநேக விருதுகளை இந்த கல்லூரி இந்த ஆண்டில் பெற்றிருக்குது. தமிழக அரசு பொறியியல் மாணவர்களுக்கு கொண்டு வரும் நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் குடியரசு தின விழா அன்று டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் ஒரு சிறப்பு விருது வழங்கி இந்த கல்லூரியை கௌரவித்திருக்கிறார்கள். திருநெல்வேலி லயன்ஸ் கிளப் வந்து எஃப்எக்ஸுக்கு சிறந்த கல்லூரி விருதை வழங்கி இருக்கிறது. 1S technologies industries வந்து எஃப்எக்ஸ் கல்லூரிக்கு best college for innovation excellence for the year 2024 வழங்கியிருக்குது. இந்த ஆண்டு 1 இயர் ஸ்டார்ட் அப் இந்த அவார்டை இந்த அவார்டை இந்த 1S technologies industries வந்து எஃப்எக்ஸ் பொறியியல் கல்லூரிக்கு இந்த நம்ம மாநிலத்தில் வழங்கியிருக்கு என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Best college for innovation excellence.
ஆமாம், best college for innovation excellence, best college for innovation excellence.
Excellence.
இங்கே ஆக்சுவலாக நிறைய இன்னோவேஷன் ஆக்டிவிட்டீஸ் நடந்துகிட்டே இருக்குது. முக்கியமாக இந்த இண்டஸ்ட்ரிக்கு எல்லாம் தேவையான சொல்யூஷன்ஸ் கொடுக்கக்கூடியதில் மிகச்சிறப்பாக டாக்டர் லூர்து பூபாலராயன் வந்து அதை லீட் பண்ணி கங்கை கொண்டான் மாதிரி அநேக இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுகளை கவர் பண்ணிட்டு வராங்க. அது அவங்களும் நாங்களும் சேர்ந்து இணைந்து செயல்படுகிறோம். சில காரியங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் அவர்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கும் இந்த இது இன்னோவேஷன் எக்ஸலன்ஸ் வந்து நம்ம காலேஜுக்கு கிடைச்சிருக்கு. மாணவர்களுடைய ட்ரைனிங்ஸ் பொறுத்தளவில் இண்டஸ்ட்ரியில் உள்ள ட்ரைனிங்கை நாங்கள் இங்கேயே தொடங்கிடுறோம். அதுக்காக 23 ஸ்பெஷல் லேப்ஸ். உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருந்தால் அதெல்லாம் விசிட் பண்ணலாம். நீங்கள் எல்லாம் பிஸி இப்போ எலெக்ஷனில்.
Election due to election.
ஆனால் அந்த 23 லேபும் சாதாரண இண்டஸ்ட்ரி காலேஜில் உள்ள லேப் இல்லை, இண்டஸ்ட்ரியல் லேப்னு சொல்லுவாங்க. அதை வந்து இந்த கல்லூரியில் நாங்கள் அமைச்சிருக்கிறோம். மாணவர்களை இந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து எடுத்த பிறகு அவர்களுக்கு திருப்பி அவர்கள் ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய வேலை இல்லை. ஏன்னா இங்கேயே அந்த ட்ரைனிங்கை நாங்கள் 4 ஆண்டுகளும் வரிசையாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த புதுமையான விதத்தில் அவர்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் கொடுத்துட்டு வரோம். 133 மாணவர்களுக்கு NPTEL போன்ற ஆன்லைன் சர்டிஃபிகேஷன் நிறுவனத்தின் மூலம் இணையவழி கல்வி அளிக்கப்பட்டு சான்றிதழ் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மட்டும் இல்லை, மலேசியா, ஈஜிப்ட் போன்ற கண்ட்ரிகளில் உள்ள யூனிவர்சிட்டிஸோடையும் கனெக்ட் பண்ணி அந்த கண்ட்ரிகளுக்கு அழைத்து செல்லப்பட்டு சிறப்பு நேரடி தொழிற்பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. கல்லூரி வளாகத்துக்குள்ளாடி 6 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டில் 15 மாணவர்கள் ஆண்டர்பிரனர்ஸ் வருமானம் ஈட்டும் தொழில் முனைவோர் பயிற்சியில் ஈடுபட்டு அதன் மூலம் அவர்கள் ஆண்டர்பிரனர்ஷிப் வழியாக பணம் சம்பாதித்து வராங்க. இந்த ஆண்டு 272 மாணவர்களின் ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ் ஆகியிருக்குது. வேர்ல்டு டாப் சயின்டிஸ்ட் ரேங்க், அவர் அந்த top scientist rank and 45 பேராசிரியர்கள் உலகத்தர வரிசை ஆராய்ச்சியாளர்களின் பட்டியலில் நம்ம கல்லூரியில் இடம்பெற்றிருக்கிறாங்க. அதாவது வேர்ல்டு ரேங்கிங்கில் உள்ள 45 professors are from our college. அதில் இந்த கல்லூரியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய டாக்டர் வேல்முருகனும் இன்னொரு முத்து ஹெரால்ட் ராபின்சன் என்று சொல்லக்கூடிய ப்ரொஃபஸரும் 2 பேரும் வேர்ல்டு டாப் சயின்டிஸ்ட் 2% உள்ள மெம்பர்ஸ். இந்த ஆண்டு கல்லூரியில் 16 பேட்டன்ட் வடிவமைப்புகளுக்கு அரசின் காப்புரிமை கிடைக்கப்பெற்றுள்ளது என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மெக்கானிக்கல் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் பிரவீனுக்கு ASME அமைப்பு $1000 பரிசு வழங்கி தொகை வழங்கி கௌரவித்திருக்குது. அந்த அவனுடைய கண்டுபிடிப்புக்கு ஒரு மாணவனுக்கு.
இந்தியாவில்
இந்தியாவிலேயே ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் தான். அந்த பையனுடைய பேர் பிரவீன், அவன் மெக்கானிக்கல் ஃபைனல் இயர் படிக்கிறான். 31 மாணவர்கள் சர்வதேச ரெட் ஹேட் சர்டிஃபிகேட் நிறுவன சான்றிதழ்களை பெற்றிருக்கிறாங்க. அதெல்லாம் very very high certificate for high placement. பன்னாட்டு நிறுவனங்களில் பணியில் சேர்வதற்காக பிரெஞ்சு லாங்குவேஜும் ஜாப்பனீஸ் லாங்குவேஜும் இங்கே பயிற்றுவிக்கப்படுகிறது. இந்த ஜாப்பனீஸ் நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயும் வந்துடுச்சு. ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் இருந்தாலே ஹை பிளேஸ்மெண்ட் is assured. நிறைய பேருக்கு ஏற்கனவே இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்காக இந்த ஃபாரின் லாங்குவேஜஸும் சொல்லிக் கொடுக்குறோம். கல்லூரி மாணவர்கள் ஜப்பான் மொழியில் N5 சான்றிதழ்களை பெற்றிருக்கிறார்கள். ஏன்னா ஜாப்பனீஸ் மொழி தெரிஞ்சிருந்தாலே ஹை பிளேஸ்மெண்ட்டுக்கு எகைன் எலிஜிபிள் ஆயிடுறாங்க. 600க்கும் மேற்பட்ட MNC தொழில் நிறுவனங்களுடன் தொழில் இணைப்பு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. MOU போட்டுகிட்டே வரோம். அது வந்து ஒரு பெரிய சப்போர்ட் ஃபார் the placement. முன்னணி இண்டஸ்ட்ரீஸ் தொழில் நிறுவனங்களுடன் தொழில் ஆதரவு கல்விக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ரெனால் நிறுவனத்தின் தொழில் பயிற்சி மையம் எந்திரவியல் துறையில் இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. அவர்களோடு இணைந்து அந்த இண்டஸ்ட்ரியோடு சேர்ந்து இங்கே உருவாக்கி இருக்கிறாங்க. மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகள் சம்பளத்துடன் கல்லூரியின் மூலம் வழங்கப்படுகிறது. படிக்கிற பொழுதே அவர்கள் வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. செகண்ட் இயர் தேர்ட் இயர்லேருந்தே they are earning every month salary மாதிரி. அது ஒரு பெரிய பூஸ்ட் ஃபார் the student.
317 பேர், 317 ஸ்டூடெண்ட்ஸ்.
317 student இது வரைக்கும் இந்த வருஷத்துலேயே சம்பளத்தோடு பயின்றுட்டு இருக்காங்க. ஏர்ன் வேல்யூ லேர்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து very unique feature of our college. அவங்க கொடுக்குற ஃபீஸு காரியங்களை ஒரு வருஷத்துக்கு உள்ளாடியே ஏர்ன் பண்ணிடுவான். அவங்க கையிலேருந்து காசு அவங்க அப்பா செலவழிக்க வேண்டியதில்லை. ஸோ அந்த ஒரு இன்டர்ன்ஷிப் வித் சேலரியை ஒரு சீரியஸாக செய்து வருகிறோம். ஆசிரியர்கள் தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான பயிற்சிகளை தினசரி பாடத்திட்டங்களுடன் நடத்தி வருவதால் இந்த ஆண்டு 714 பிளேஸ்மெண்ட் ஆஃபர்ஸ் வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணைகள் இறுதி ஆண்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.